அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. அஹ் இன்றைக்கு ஒரு ரெண்டு மூணு குடும்பம் வந்து இங்கே நிற்க போயினோம். அப்போ நான் அவைகளுக்கு கொஞ்சம் ஊர்கோழி முட்டை வேணுமென்று கேட்டதில் தான் வந்து நானும் கண்மணியும் வச்சுட்டு கிளம்புறோம். எல்லாம் மேற்பார்வை செய்துட்டு போகிறோம். அப்போ இது வந்து சரியான ஒரு எங்களோட ம், காணி வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் சாலையில் இருந்து, அதுவும் ஒரு சின்ன சாலையில இருந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால் தனிமையை விரும்புகிறார்களுக்கு இது அருமையான இடம். மற்ற பம்பல் அடிக்கிறதுக்கு எவ்வளோ சத்தம் போட்டாலும் ஒரு கேட்காது. ஏனென்றால் ஆஹ், கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரையும் ஒரு அஹ், குடிகளும் இல்லை. அப்போ நாம தான் தனி இதில். அப்போ அதனால் விரும்புகிறது. போன கிழமை யா- யாழ் இந்து கல்லூரி பழைய மாணவர்கள் கொஞ்சம் பேர், ஆஹ், எத்தனை ஏஎல் பட்ஜெட் நான் மறந்துட்டேன். அவ ம், பாட்டி வச்சவ. அப்போ சொல்லிச்சுன்னா, அண்ணன் பொதுவாக நாங்கள் பாட்டி வச்சா வந்து போலீஸ் வந்து தான் நிப்பாட்டுறது, அவ்வளோது சத்தம் போடும், எல்லாம் செய்வோம். ஆனால் அஹ், இந்த முறை தான் நாங்களே களைச்சி போய் நிப்பாட்டிட்டோம். சூரியன் அஹ், மறையும் போது தொடங்கி சூரியன் அஹ், உதிக்கும் போது காலையில் அஞ்சரை மணிக்கு நிப்பாட்டினாங்க. நாங்களே ஆடி பாடி எல்லாம் செய்து நிப் களைச்சி போய் நிப்பாட்டினாங்கன்னு சொல்லி மக்களை. அப்போ ஜாம்பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லுவினோம். அது மாதிரி எங்களோட ம ம- மூன்று அஹ், குடும்பங்கள் அப்புறம் பகல்லை மாக்கள் வந்து நிப்பினோம்னு சொல்லிக்கணும். அப்போ ஆட்டிறைச்சி காய்ச்சறதுக்கு ஆஹ், அண்ணன் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வைப்பீங்களாண்டு. அப்புறம் அடுத்த நாள் கூழ் காய்ச்ச போயினோமா. அப்போ கூழுக்கும் ஆட்டிறைச்சிக்கும் பாத்திரங்கள் வைக்க சொல்லிச்சினோம். அப்போ நல்ல பம்பல் நடக்க போகுது மக்களை. ஆஹ், வாழ்தல் இனிது. வணக்கம், நன்றி, வணக்கம்.